Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY50 and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். இன்றைக்கி சென்செக்ஸில் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான். நம்ம ரெசிஸ்ட் இது வந்து அப்போ சப்போர்ட்டாக போட்டிருந்தேன். அந்த சப்போர்ட்டுக்கு கீழே தான் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. அப்போது அது ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு மார்க்கெட். அதுக்கப்புறம் போனால் இறங்குனா இன்றைக்கி மார்க்கெட் கொஞ்சம் நேரத்து காலையில் அந்தளவுக்கு மூமெண்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் திடீர்னு மதியானத்துக்கு மேலே நல்லாவே இருந்தது மார்க்கெட்டு. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. நேற்று மாதிரி இல்லை. நேற்று பாருங்கள் ஒரே நேர்கோட்டில் இருந்தது. இன்றைக்கி கிராஜுவலாக மார்க்கெட்டு ஆப்ஷன் பையருங்களுக்கெல்லாம் ட்ரேட் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் இன்றைக்கி நல்லாவே இருந்தது. நல்லபடியாகவும் இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட் பண்ணோம். இந்த சென்செக்ஸில் ஒரு கால் கொடுத்துருந்தேன். எங்கே கொடுத்தேன்னா இது இந்த கால் தான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். 10:15க்கு கொடுத்த உடனே, அதாவது இது கண்டினியூஸாக வந்து 3 ஒயிட் சோல்ஜர்ஸ் அப்படின்னு கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்ததுக்கப்புறம் ஆக்சுவலி நான் கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னை பார்த்துட்டு தான் இதை கொடுத்தேன். 3 புல்லிஷ் வந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்த கேண்டில் பியரிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நேரத்தில் அந்த இடத்துல நமக்கு வந்து சப்போர்ட் இருந்தது, அது ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு. ஏன்னா அது ஓப்பன் ஆனதே அந்த சப்போர்ட் கீழே தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ அதை வச்சு தான் ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ப்ராஃபிட் நல்லா கிடச்சிது இன்றைக்கி. இது பாருங்கள், கண்டினியூஸாக 3மே ஒரு பியரிஷ் கேண்டிலு. சென்செக்ஸில் இந்த ஒரு கால் கொடுத்தேன். அந்த ஒரு கால்லேயே 2500 ரூபாய் ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் மெசேஜ் யார்கிட்ட தான் வரல. ஆனால் ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே அனுப்புனா எனக்கு தெரியும். ஆனால் இது ப்ராஃபிட்டபிள் கேண்டில். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த சென்செக்ஸில் ஒரு கால் ப்ராஃபிட்டபிள். அடுத்தது இந்த கால் கொடுத்துருந்தேன். இது வந்து அப்போது சப்போர்ட்டாக, அதாவது சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறுறதுனால அங்கேயும் கொடுத்துருந்தேன். அது நல்லா போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபியரால் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாதியிலேயே புக் பண்ணிட்டாங்க. ஒரு 400 ரூபாய்க்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா மார்க்கெட்டு எங்கே ரெசிஸ்டண்ட்டை உடச்சி போயிடுமோன்னு பயந்துட்டு அதில் ப்ராஃபிட் புக் பண்ணாங்க. ஸோ ரெண்டு கால் கொடுத்துருந்தேன் சென்செக்ஸில். ரெண்டுமே இன்றைக்கி இந்த கால் நல்ல ப்ராஃபிட்டு. இது வந்து ஒரு ஃபியரால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க 400 ரூபாயிலேயே. ஸோ இன்றைக்கி எப்படியும் ஒரு 2600 ரூபா 2800 ரூபா வந்திருக்கும் சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணவங்களுக்கு. இன்றைக்கி அதாவது நேற்று அவங்க லாஸ் பண்ணதை இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியாச்சு. அதாவது லாஸை ரெக்கவரி பண்ணிட்டாங்க. நான் அதை தான் சொல்லியிருந்தேன். மார்க்கெட் நம்ம ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் வந்தால் நம்ம மார்க்கெட்டில் டெய்லியும் சம்பாதிக்க முடியுன்றது இதனால தான் சொன்னேன். அதுக்கு மெயின் என்ன வேணும்னா மார்க்கெட் மொமெண்டம் வேணும். கேண்டில் சிக்ஸு ஏதாவது ஒரு பக்கம் ஏறணும் இல்லை இறங்கணும். ஒரே இடத்துல அரைச்சிக்கிட்டு இருந்தானா தான் நம்மளால் முடியல. நேற்று அப்படி இருந்ததுனால தான் ப்ராஃபிட் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போச்சு. ஸோ இன்றைக்கி நல்லா இருந்தது, மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணியாச்சு. இது சென்செக்ஸில் ரெண்டு காலுமே ஃபஸ்ட் கிளாஸாக தான் முடிஞ்சுது. ஒன்று பர்ஃபெக்ட்டு சக்ஸஸ்ஃபுல், ஒன்று ஃபியர் வித்து ப்ராஃபிட். இதுதான் சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம நிஃப்டி 50யில் வந்துடுவோம். நிஃப்டி 50யில் வந்தால் இன்றைக்கி நிஃப்டி 50யில் 3 கால் தான் நான் கொடுத்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் யூடியூப் சர்க்கிள்லேயும் மூணுமே வந்து ப்ராஃபிட்டபிள் தான். அதாவது ஃபஸ்ட்டு கால் வந்து காஸ்ட்டுக்கு வெளியே வர சொல்லியிருந்தேன். ஏன்னா அது அதுக்கு முன்னாடியே ஒரு 4-5 பாயிண்ட்டு ப்ராஃபிட் கொடுத்துடுச்சு. நான் அங்கேயே முடிச்சிட்டேன். 4 பாயிண்ட்டு 5 பாயிண்ட்டை பிடிச்சேன் ஃபஸ்ட்டு கால்லேயே. ஆனால் அதுக்கப்புறம் அது சல்லுன்னு கீழே வந்துட்டான். அதனால் காஸ்ட்டுக்கு வெளியே வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் அது மட்டும் காஸ்ட்டு காஸ்ட். அடுத்த ரெண்டுமே வந்து ஃபஸ்ட் கிளாஸான ப்ராஃபிட்டு. இது இந்த கேண்டில் கொடுத்தேன்னு நினைக்கிறேன், 1.25 கேண்டிலு. அது வந்து பிஇ சைடில் கொடுத்தேன். அது என்ன ஆச்சுன்னா, இது நமக்கு கடைசி நேரத்தில் வந்து இது புல்லிஷாக முடிஞ்சிருக்கு. ஆனால் இது ஸ்டார்டிங்கில் நல்லா புல்லிஷாக இது வரையும் போனான். ஆமாம், இது வரையும் தான் போச்சுன்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்துல தான் எக்ஸாக்டாக கொடுத்தேன் பிஇ. என்ன கொடுத்தேன்னா 143யோ 142வோ கொடுத்தேன். அது அதுக்கப்புறம் 150 160யே போயிட்டான். நாங்கள் அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆனால் அவன் கடைசியில் அது ஒரு 250 ரூபாய்க்கே போயிடுச்சு அந்த கால். நான் ஏன்னா வெயிட் பண்ணுறதே கிடையாது. நான் அதுக்கு தான் சொல்லுவேன், எனக்கு ப்ராஃபிட்டே வந்தாலும் நான் வெயிட் பண்ண மாட்டேன். அந்த 50 மினிட்ஸ் கேண்டிலில் என்ன வருமோ அந்த ப்ராஃபிட்டை நான் புக் பண்ணிப்பேன். இந்த கேண்டில் இது கடைசியாக ஃபைனலைஸாக 12 50 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இது புல்லிஷாக இருக்குது. ஆனால் அந்த 50 மினிட்ஸில் இது என்னென்ன ஆயிருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும். ஸ்டார்டிங்கில் புல்லிஷாக போய் அப்புறம் நல்லா பீரிஷாக இறங்கி மறுபடியும் புல்லிஷாக போய் அப்புறம் மறுபடியும் பீரிஷாக வந்து அப்புறம் புல்லிஷில் முடிஞ்சுது. நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ இது வந்து இப்படி பீரிஷ் ஆகாமல் இருந்து மேலே போயிட்டு இருந்தால் அந்த ஒரு ரீசன் நான் பல வாட்டி கண் கூட பார்த்ததுனால அனுபவப்பட்டதுனால தான் அந்த ஹோல்டிங் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறதை நான் ஆப்ஷன் பையிங்கில் நான் கொண்டு வர்றதே கிடையாது. நான் மட்டும் இல்லை, என் சர்க்கிளில் இருக்க யாருக்கும் அந்த மாதிரி நான் அவங்க விருப்பம் அப்படி வேணும்னா விட்டுருவனே கண்டி நான் வந்து வெயிட் பண்ண சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ட்ரேட் பண்ணுற இடத்துலையும் 2 லாட் எடுக்கிறாங்க, 3 லாட் எடுக்கிறாங்க. அப்போது இது சும்மா ஒரு 17 பாயிண்ட்டு, 17 பாயிண்ட்டுக்கு நீங்கள் சும்மா ஒரு கணக்கு போடுங்களேன். 17 பாயிண்ட்டுக்கு 65 ரூபான்னா 1105 ரூபா. அது வந்து 3 லாட் எடுக்கிறாங்க. அப்போ அதுவே 3015 ரூபா. இது வந்து அனாவசியமாக 3015 ரூபா வந்து 15 நிமிஷத்துக்கு போகுதுன்னா யார் வெயிட் பண்ணுவா, யார் ஹோல்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுவா? நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த ஹோல்டிங் பண்ணி டைம் டியூரேஷன் எடுத்து பண்ணுற ப்ராசஸே பண்ணுறது கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்களோட ப்ராசஸ் வந்து ஸ்கேல்பர் மாதிரியும் இருக்கும், ஸ்கேல்பராவது ஒரு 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 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு இருப்பாங்க. நாங்கள் 15 மினிட்ஸ் வரையும் வெயிட் பண்ணுவோம். இதுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மற்றபடி பேசிக் பார்த்தா ஸ்கேல்பர்ஸ் மாதிரி தான் நாங்கள் ட்ரேட் பண்ணுவோம். 15 நிமிஷத்துக்குள்ளே. எனக்கு தேவை அந்த 10 பாயிண்ட்டு. 2 லாட்டுன்னும் போது 1300 ரூபா. ஓகேங்களா? என் கணக்கு கரெக்டாக தானே வருது? நீங்கள் ஒரு லாட்டு எடுத்துகிட்டு 1 ஹவர் வெயிட் பண்ணி அதை லாஸ் பண்ணுறதும் 15 மினிட்ஸில் நாங்கள் லாஸ் பண்ணுறதும் ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதை நாங்கள் அந்த 15 மினிட்ஸ்க்குள்ளேயே முடிச்சுக்கிறோம். இது ப்ராஃபிட் சைடில் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகன்றதுனால தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பண்ணாதீங்க, ஹோல்டு பண்ணாதீங்க. மார்க்கெட் நமக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டால் பிரச்சனை இல்லை, வராமல் போயிடுச்சுன்னா டோட்டலாக லாஸ் ஆகும் அப்படின்றது பல வாட்டி நடந்திருக்கு. அதனால தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், வெயிட் பண்ணியெல்லாம் ட்ரேட் பண்ணாதீங்க. எது கிடைக்குதோ அந்த ப்ராஃபிட்டோ லாஸோ உங்கள் சைக்காலஜி பிரகாரம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்களோ அதுக்குள்ளே பாருங்கள். அதுக்குன்ட்டு 3000 4000 5000 ஒரு ட்ரேடில், ஒரு மல்டிபிள் ட்ரேடில் நீங்கள் ஒரு 4000 லாஸ் பண்ணுறீங்கன்னா அது வேறு. ஒரு ட்ரேடுலேயே 5000 4000 லாஸ் பண்ணுறது டோட்டலாக என்னை பொறுத்த வரையும் வேஸ்ட். அந்த மாதிரி பண்ணுறது வேஸ்ட்டு. அப்போது டியூரேஷனை கம்மி பண்ணுங்கள். மார்க்கெட்டில் என்ன நமக்கு அந்த டைமில் கிடைக்குமோ அதை புக் பண்ணிங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. நிஃப்டி 50ல் 3 காலில் 3மே சக்ஸஸ் தான் நான் கொடுத்ததில். ஒன்று மட்டும் காஸ்ட்டு காசு, மற்றது ரெண்டுமே நல்ல ப்ராஃபிட்டபுள் தான். இன்றைக்கி எல்லாருமே ப்ராஃபிட்டபுள் தான், யாரும் இன்றைக்கி லாஸஸ் இல்லை. அதாவது நேற்று லாஸஸ் இருந்தது, இன்றைக்கி அந்த லாஸஸை ரெக்கவரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் 2400 ரூபா கிட்ட ப்ராஃபிட் பண்ணேன். ப்ரோக்கரேஜ் அது இது போனால் கூட ஒரு 2000 ரூபா கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இதுதான் என்னுடைய நாங்கள் பண்ண போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு நிஃப்டி 50ல். நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன் இன்றைக்கி மார்க்கெட்டெல்லாம் இப்படி ஒரு சரியான ஒரு இறக்கம்? Nifty 50 147 point minus, Sensex வந்து 559 பாயிண்ட் மைனஸு, பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு இறங்கலை. பட் பேங்க் நிஃப்டி பாசிட்டிவாக இருந்து அவனும் கீழே இறங்கிட்டான். இன்றைக்கி பாருங்கள், எல்லா இண்டெக்ஸுமே ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். செக் பண்ணால் Nifty next 50 300 point minus, India VIX அதே 11.73 லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃபின் நிஃப்டி மட்டும் பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு 108 பாயிண்ட்டு. மிட் கேப் நிஃப்டி 60 point minus. Bank x, அதாவது இந்த பேங்க் சம்மந்தமாக இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததுனால பேங்க் நிஃப்டியும் பேங்க் எக்ஸும் அந்தளவுக்கு பெரிய லெவலில் விழலை. ஃபின் நிஃப்டியில் இருக்கக்கூடிய எல்லாமே ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, அதனால் அதுவும் அந்த அளவுக்கு விழலை. மற்றபடி நிஃப்டி 50 சென்செக்ஸு இதெல்லாம் இன்றைக்கி செம அடி அடிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய ஐடி ஸ்டாக்ஸு, இந்த ஐடி ஸ்டாக்ஸ் எது?
டிசிஎஸ், இன்ஃபோசிஸு, HCL இது மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான் கம்பெனியெல்லாம் 6% வரையும் இன்றைக்கி ஃபால் ஆகிருக்கு. இது நிஃப்டி 50லேயும் சென்செக்ஸ்லேயும் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால பெரிய லெவலில் இன்றைக்கி மார்க்கெட் விழுந்திருக்கு. ஏன்னா அங்கே ஏஐ பிரச்சனை, யூஎஸில் இந்த ஏஐ பிரச்சனை, அதாவது புதுசாக ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா அதுக்கான பலன் வந்து சில நேரங்கள் நல்லா இருக்கும், பல நேரங்கள் இப்படி தான் இருக்கும். ஸோ மார்க்கெட் இன்றைக்கி டிசிஎஸ்லாம் அநியாயத்துக்கு விழுந்திருக்கு, HCL அநியாயத்துக்கு விழுந்திருக்கு, இன்ஃபோசிஸ் அநியாயத்துக்கு கீழே கிடக்குது. அது இல்லாமல் நேற்று மார்க்கெட் எல்லாமே யூஎஸ் மார்க்கெட் எல்லாமே டவுனில் முடிஞ்சிருக்கு, அங்கே நெகட்டிவில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு நியூஸ் இருக்கிறதுனாலையும் நம்ம IT field இந்த மாதிரி தரமட்டத்தில் இருக்கிறதுனாலையும், அது இல்லாமல் மார்க்கெட்டில் இந்த ஜிஎஸ்டி அமெரிக்கா ட்ரம்ப் பிரசிடென்ட் சொன்னதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக ஏறி போச்சு. ஏறி போச்சுன்னு சொல்கிறது இல்லையே, கேப் அப்லேயே போயிடுச்சு. அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க. இந்த ப்ராசஸ் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஹெவியாக நடந்தது. ப்ராஃபிட் புக்கிங் அப்போ நேற்று முந்தா நேற்றெல்லாம் மார்க்கெட் ஹையில் தானே இருந்தது, ஏன் அப்போ ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலன்னு கேட்டால், ஏன்னா இன்றைக்கி IT field படு பாதாளத்தில் விழுந்ததுனால சரி இருக்கிற ப்ராஃபிட்டையாவது இன்றைக்காவது பிடிக்கலான்ட்டு தான் எல்லோரும் இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங் பண்ணாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங்கில் தான் இருப்பாங்களோன்னு தோணுது. ஏன்னா வந்திருக்க கேண்டிலை பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது. அவங்க இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கேண்டில் வரும். சரி, அது ரிப்போர்ட் வந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த ரீசனால் தான் இன்றைக்கி மார்க்கெட்டு கவுந்தது. சரி, நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்றதை ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் நேற்று டவ் 30 67 பாயிண்ட் மைனஸு, SMP வந்து -1 பாயிண்ட்டு, நாஸ்டாக் கம்போசிட் வந்து 36 பாயிண்ட் மைனஸு, FTSE நடந்து முடிஞ்சிடுச்சு 12 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. CAC இப்போ ட்ரேட் ஆகுது 63 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. டேக்ஸ் ஏறிக்கிட்டே இருக்குங்க, 1.5% ஏறி இருக்கான், 331. நிக்கி வந்து இன்றைக்கி ஒரு 11 பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஆங்சன் 234 point minus, Shanghai composite plus 2 point. நம்ம NSE Nifty 147, BSE Sensex 559, STI வந்து முடிஞ்சிடுச்சு 32 பாயிண்ட் ப்ளஸ்ஸு, காஸ்பி 168 பாயிண்ட் ப்ளஸ்ஸு, US dollar கீழே குறைஞ்சிருக்கு, 97 என்னமோ இருந்தது, இப்போ 96.800 இருக்குது. நம்ம USD INR அதுவும் கொஞ்சம் டெப்ரிசியேஷன் தான் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். கோல்டு அதே ரேஞ்சில் தான் இருக்குது. சில்வர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, காப்பர் அதே லெவல், க்ரூட் ஆயில் அதே லெவலில் தான் இருக்குது. ஸோ இப்போ நடக்கிற வேர்ல்டு மார்க்கெட்டில் யூஎஸோட ஃபியூச்சர்ஸு டவ் ஃபியூச்சர் வந்து 156 பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. இப்போ மணி வந்து 5:45.
நாஸ்டாக் ஃபியூச்சர் வந்து 73 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகுது. ஸோ இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்டு. இன்றைக்கி அவங்க எப்படி முடிகிறாங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கேப் டவுன். நமக்கு வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு, IT field சரியான அடியில் இருக்குது. அப்போது வாய்ப்புகள் அதிகமாக வந்து மறுபடியும் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. யூஎஸோட டவ் ஃபியூச்சர் பாருங்கள், அது நேற்று நடந்த ட்ரேடில் ஒரு டோஜி டைப்பில் 2 நாளும் முடிஞ்சிருக்கு. இது நான் சொன்னேன், இந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சி அவன் மேலே போனால் தாங்க ஃபர்தராக அது மேலே போவோன்னு. அவனால் உடைக்க முடியல, கீழே வந்துட்டான். இவங்க மார்க்கெட் பார்த்தாலும் இன்றைக்கி மறுபடியும் டவுனில் முடிகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்ப்போம். அப்போ இவங்க டவுனில் முடிஞ்சால் நாளைக்கு நமக்கு அகைன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு நிஃப்டி 50க்கு வந்துடுவோம். நிஃப்டி 50யில் இன்றைக்கி இந்த பேஸ் லைன் இதுதான் 25,796ல் முடிஞ்சிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் 25,807ல் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பு இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட். இந்த கேப்பு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. எங்கே இருக்குது? 25,700ல் இருக்குது. அப்போ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு கேப் அப் சாரி ஒரு கேப் டவுன் இருந்தால் இதை தான் தொடும். கண்டிப்பாக இதை தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,650 எக்ஸாக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,592ல் இருக்குது. அதுக்கும் கீழே ஒரு சப்போர்ட் இருக்குது 25,524. அதுக்கும் கீழே ஒரு கேப் இருக்குது. இது இருக்குது பாருங்கள், இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. இதெல்லாம் டச் பண்ணாமல் மார்க்கெட் எப்படி மேலே போயிடும்? இதுதான் சப்போர்ட் லெவல் நாளைக்கு நிஃப்டி 50யில் இன்ட்ராடே லெவல்ஸு. இல்லை ஒரு கேப் பப்பு ஒரு ஓப்பனிங் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. இந்த ரெசிஸ்டண்ட்டு 25,860ல் இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா இன்றைக்கான கேப் டவுன் ஆச்சுல அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது 25,938ல் இருக்குது. அதுக்கும் மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட் வந்து 26,000 தான். ஸோ இந்த 3 ரெசிஸ்டண்ட்டு போதும் நிஃப்டி 50க்கு, அதுவே அதிகம்தான். மார்க்கெட் இப்போ வந்து ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்குது. IT sector சரியில்லை. எல்லா ஐடி செக்டரும் ஜாம்பவான் எல்லாம் கீழே விழுறான், டிசிஎஸ் விழுறான், இன்ஃபோசிஸ் விழுறான், HCL விழுறான், எல்லா ஐடி ஃபீல்டுமே 6% இறங்கியிருக்கு. அப்போது இதோட அந்த இம்பேக்ட்டு நாளைக்கும் தான் இருக்கும். நாளைக்கு வேறு ஃப்ரைடே வேறு. அப்போ மார்க்கெட்டு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஃப்ரைடேனாவே மார்க்கெட்டுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கும், கீழே தான் வரும். அப்போது இந்த கேப்பெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நிஃப்டி 50யில். சென்செக்ஸில் வருவோம். சென்செக்ஸில் வந்தால் அதே தான், இந்த ப்ளூ லைன் ஒரு பேஸு. ஒரு நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 83,393. அதுக்கப்புறம் இருக்கிறது 83,154. அதுக்கு கீழே இருக்கிறது 82,800. ஆமாம், இல்லை இது கொஞ்சம் தப்பாக இருக்குது.
இதுதான் 82,925. அதுக்கப்புறமா இருக்கிறது தான் இந்த கேப்பு. இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல் நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸு. ஓகேங்களா? இது தேர்டு சப்போர்ட் வந்து 82,915, ஃபோர்த்து வந்து 82,610. இந்த கேப் இங்கே தான் இருக்குது. இந்த கேப்பை அவன் இன்றைக்கி வந்து ஃபில் பண்ணிட்டான். ஓகேங்களா? இது ஒரு வேளை ஒரு கேப் அப்பு கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸில் 83,973. அதுக்கு மேலே இருக்குது 84,192. அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இதுதான் 84,533. இது எக்ஸாக்டாக இங்கே இருக்குது 84,494. இதுதான் இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் சென்செக்ஸுக்கு நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸை ஆக்ட் ஆகும். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது ஆஸ் யூஷுவல் அதே தான், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நேற்று நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் நல்ல கேண்டில் ஸ்டிக்ஸ் மொமெண்டம் இருந்தால் மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், ஒரு 2,400 ரூபான்றது வெரி அசால்ட்டாக சம்பாதிக்க முடியுது. ஒரு லாட் எடுத்திருந்தால் அதில் பாதி வந்திருக்கும்னு வச்சிங்களேன், 1,200 ரூபா வந்திருக்கும். ஸோ நான் அதை ரெண்டாக எடுக்கிறதுனால அது 2,400 ரூபா இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டில். அந்த மார்க்கெட்டோட டைரெக்ஷனை தெரிஞ்சுக்கணும். நமக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். ஸ்ட்ராட்டஜி இருக்கும்போது லாங் டேர்ம் ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணியெல்லாம் ட்ரேட் பண்ணக்கூடாது. எனக்கு 50 மினிட்ஸ் தான் அப்படின்றத நான் தீர்மானம் பண்ணி பல வருஷம் ஆகுது. அதனால் அந்த 50 மினிட்ஸில் என்னால் பண்ண முடிய ப்ராஃபிட் என்னவோ அதை நான் பண்ணுறேன். எனக்கு நேற்று அந்த மாதிரி ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான மொமெண்டம் கேண்டில் ஸ்டிக்ஸும் கொடுக்கல, மார்க்கெட் சுத்தமாக இல்லை. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தது, அதனால் ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் என்னுடைய இந்த ஆப்ஷன் பையிங்கின்ற சைக்கிள் ஓடிக்கிட்டு இருக்குது. நேற்று மாதிரி வந்தால் அந்த சைக்கிளை ஓடாமல் ஒரே இடத்துல நின்றுடும். இன்றைக்கி நல்லா இருந்ததுனால சைக்கிள் ப்ராஃபிட்டில் ஓடி ரீச் ஆகிடுச்சு. நீங்களும் அதே மாதிரி ப்ராஃபிட்டில் வரணுன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியை டெவலப் பண்ணிங்க. வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுற அந்த ப்ராசஸை கண்ட்ரோல் பண்ணுறங்க. அது ப்ராசஸ் இந்த மார்க்கெட்டுக்கு கண்டிப்பாக செட்டே ஆகாது. இந்த மாதிரி மார்க்கெட்டில் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா உங்கள் ஸ்டைலை நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் ஒரு ஆப்ஷன் பையர், நானே சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு இதுக்கு மேலே என்ன சர்டிஃபிகேட் வேணும்? அப்போது அந்த டைம் டியூரேஷனை குறைச்சிங்க. கண்டிப்பாக அந்த பிட்வீன் ஒரு நீங்கள் ஒவ்வொருத்தரும் 5 நிமிஷம் கூட செக் பண்ணுவாங்க, சில பேர் 10 நிமிஷம், சில பேர் 15 நிமிஷம், ஒரு நிமிஷம் வச்சு எல்லாம் ட்ரேட் பண்ணுறவங்க அவங்க ஸ்கேல்பர்ஸ். நம்ம அதெல்லாம் போக முடியாது. நம்ம வாங்குகிற ஒரு குவான்டிட்டி 2 குவான்டிட்டிக்கு அந்த 1 மினிட்டு 5 மினிட்ஸ்லாம் தேவைக்கே வேலைக்கே ஆகாது. 15 மினிட்ஸ் பக்காவாக இருக்கும் என்னை பொறுத்த வரையும். மற்றவங்க எப்படின்னு தெரில, எனக்கு 15 மினிட்ஸ் தான் பக்கா. ஏன்னா அந்த 15 மினிட்ஸில் என்ன பண்ணுமோ மார்க்கெட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு.
இங்கே காட்டுற இந்த லைன்ஸ் எதுவுமே வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லைன்ஸோ கிடையாது. ரெட் சைடில் போனால் புட்டு வாங்குறதுக்கும், க்ரீன் சைடில் போனால் காலை வாங்குறதுக்கும் இது ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். இந்த போட்டிருக்க லைன் எல்லாமே இது ஒரு டிஸ்க்ளைமர், ஓகேங்களா? நீங்கள் இந்த நிஃப்டி 50லேயோ சென்செக்ஸ்லேயோ ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் ரிசர்ச் your own analyse. நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.